திமுகவின் திருச்சி சிவா பேசிய Kamarajar பற்றிய கருத்துக்கள் காமராஜரை கொச்சைப்படுத்தி கருணாநிதியை மகிமைப்படுத்தும் ஒரு நாடக முயற்சி. எளிமைக்கு பெயர் பெற்ற ஒரு மனிதர் ஏர் கண்டிஷனர் இல்லாமல் தூங்க முடியாது என்று கூறுவது காமராஜரின் வாழ்க்கை முறையை அவமதிக்கும் செயலாகும்.
காமராஜருக்கு ஏசி இல்லைன்னா உடம்புல அலர்ஜி வந்துடும். அதற்காக அவர் தங்குகிற எல்லா பயணியர் விடுதிகளிலும் குளிர்சாதன வசதி செய்ய சொல்லி உத்தரவிட்டார். நம்ம எதிர்த்து தான் பேசுறாரு. ஆனா அவருடைய உடல்நலம் கருதி நான் எல்லா பயணியர் விடுதியிலும் குளிர்சாதன வசதி செய்ய சொல்றேன்.
காமராஜரை ஒரு காலத்தில் கேலி செய்த திமுக இப்போது கருணாநிதியை பெருமையாக பேச காமராஜரின் பெயரை பயன்படுத்துவது விசித்திரமாக இருக்கிறது. அதிமுக தலைவர்கள் காமராஜருக்கு உண்மையான மரியாதையை வெளிப்படுத்தினர். எம்ஜிஆர் காமராஜரின் பிறந்த நாளை கல்வி வளர்ச்சி நாளாக அறிவித்தார். அம்மா ஜெயலலிதா காமராஜரின் சொந்த ஊரான விருதுநகரில் ஒரு நினைவு மண்டபம் கட்டினார். எடப்பாடி பழனிசாமி Kamarajar பெயரிடப்பட்ட பள்ளிகளை புனரமைத்து அவரது விழுமியங்கள் நிலைத்திருப்பதை உறுதி செய்தார். இது அரசியல் ஆதாயத்திற்காக அல்ல, உண்மையான அட்மிரேஷன் காரணமாகவே.